அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லா பதிவுமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு guru vakra peyarchi பலன்கள். guru vakra peyarchi பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசி ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசிக்கு வந்து பாருங்கள், guru யார்? உங்கள் ராசிக்கு வந்து guru அஷ்டமஸ்தானாதிபதி, அதாவது எட்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதி, லாபஸ்தானாதிபதியாக வருவார். அதாவது guru வந்து ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா guru வந்து ஆகாத பிளானட். ஏன்னா வந்து சுக்கிரனுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் guru ஆகாது, குருவனுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சுக்கிரன் ஆகாத பிளானட்டாக வரும். இப்போ வந்து ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா guru எட்டாம் அதிபதி. அவர் எங்கே இருக்கார்? உங்கள் ஜென்ம ராசியிலே இருக்கார், ராசியிலே இருக்கார். எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு உங்கள் ராசியில் இருக்கார். வக்ரம் அடைய போகிறார். guru எப்போ வக்ரமாவார்னு பார்த்தோம்னா வர அக்டோபர் மாதம், அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, October two thousand twenty four வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு வக்ரம் ஆயிடுவார். அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும், அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாத காலகட்டம் வரும். இந்த நாலு மாத காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா guru என்னென்ன பண்ண போகிறார், உங்கள் வக்ரமாகறனால ஏதாவது மாற்றங்கள் நடக்குமா, இல்லை உங்கள் லைஃப் அப்படியே தான் இருக்குமா, என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் அனுபவிக்க போகிறீங்க, என்னென்ன சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, இதெல்லாமே இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். guru உங்கள் ராசியில் இருக்காருங்க. ஒரு ஒளி கிரகம், சுபகிரகம். நவகிரகங்களே வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகம் guru. அந்த guru வந்து உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கார். அவர் வக்ரமாகிறார். அப்போ வக்ரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான பலனை கொடுக்கணுங்கிற ஒரு அர்த்தம். ஒரு கிரகம் வந்து ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்காரு, இல்லை நான் நான் வாக்கிங் போயிட்டு ஜாக்கிங் போயிட்டுருக்காங்க, அப்படியே ரிவர்ஸ் அப்படி வந்தால் எப்படி இருக்கும், ஒரு மூமெண்ட் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் வக்ரம்ங்கிறது. அப்போ அந்த வக்ரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெடி இல்லாத அமைப்புன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ ஸ்டெடி இல்லைங்கிற ஒரு அமைப்புங்கிற வக்ரம். அப்போது இயல்புக்கு மீறி இயல்புக்கு மாறான பலன் கு guru வந்து தரப்போகிறார். அப்புறம் வந்து guru வந்து பாருங்கள், இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம், நல்ல ஒரு கிரகம், நவகிரகங்களே முதன்மையான சுபகிரகம் guru. அவர் வக்ரமாகறதுனால ஒரு வேகமாக ஒரு ஸ்பீடாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். அப்போ வந்து உங்கள் ராசியில் இருக்க guru என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறாரு, உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குறாரு, வக்ர மாதிரி வேகமாக செயல்பட வைக்கிறார் உங்களுக்கு. அப்போ எட்டாம் இடத்துக்கு அந்த எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறையிறனால பெருசாக உங்களுக்கு கண்டங்களோ பிரச்சனைகளோ துன்பங்களோ எதுவும் பெருசாக வந்துடாது, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். இப்போ கோச்சார பலன் நம்ம பொதுவாக பார்க்கும் போதே பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து கேது வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார், அதுவும் குருவோட பார்வையில் இருக்கார்.
ராகு வந்து பதினொன்றாம் இடத்துல ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருக்கார். சனி வந்து பாருங்க, அது ஒரு அருமையான இடம். சொந்த வீட்டிலிருந்து வக்ரமாகிறார். இப்போ சனி வேகமாக செயல்பட்டு இருக்காரு, guru வேகமாக செயல்பட போறாருன்னு அர்த்தம். அப்போ எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. வருட கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அதில் சந்தேகமே கிடையாது. அப்போ இந்த ராசியில் இருக்க guru என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகிறாரு. இருட்டுக்கள் இருந்த ரிஷபராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை பார்க்க போகிறீங்க, நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ராசிக்கு அஞ்சாம் இடத்தை guru பார்ப்பார். குருக்கு சிறப்பு பார்வை அஞ்சு ஒம்பது, நேரடி ப நேரான பார்வை ஏழாம் பார்வை. எல்லா கிரகத்துக்கும் ஏழு ஏழு ப நேரடி பார்வை ஏழு பார்வை, ஏழாம் பார்வையாக ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு ஏழாம் பார்வை பார்க்கும். இப்போ வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து guru அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடங்கிறதுனா புத்தரஸ்தானம். ரிஷபராசி நேயர்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க ஒரு சில பேர். ஆனால் இந்த காலகட்டங்கள்லாம் குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் சொல்லாங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க, நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க, கோயில் குளம்னு போய் பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, எதுவும் ஒர்க் அவுட் ஆகிருக்காது, செட் ஆகியிருந்திருக்காது. ஆனால் இந்த காலகட்டங்களில் நல்ல புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். குலதெய்வ அனுகிரகம் வேணும். அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம், ஒம்போதாம் இடங்கிறது இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அஞ்சாம் இடத்தை guru பார்க்குறார். நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல ஒரு அறிவு கிடைக்கும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும் உங்களுக்கு, முன்னோர்களோட ஆசீர்வாதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அஞ்சாம் இடங்கிற பூர்வ புண்ணியஸ்தானம், அந்த இடத்த guru பார்க்குறார். முன்னோர்களோட சொத்து, முன்னோர்களோட சொத்து கிடைக்காம இருக்கவங்க, கோர்ட்டு கேஸு பிரச்சனையாக போயிட்டு இருந்திருக்கும், இழுவையாக இழுத்துட்டு இருக்கும். அப்படியே உங்களுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, நிறையா விரயம் ப விரயம் பண்ணி பண்ணி ஒரு வழி ஆயிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் முன்னோர்களோட பூர்வீக சொத்து வர்றதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்க குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ தடங்கள் இருந்துருந்துச்சுன்னா அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய நல்ல ஒரு காலகட்டமாக இந்த நாலு மாத காலகட்டங்கள் இருக்கும். கலைத்துறை, சினி ஃபீல்டில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிருங்க. இந்த காலகட்டமெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடச்சிரும், பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ராசிக்கு வந்து guru எங்கே பார்ப்பாருன்னா ஏழாம் இடத்தை விருச்சிக ராசியை பார்ப்பார். விருச்சிக ராசி ஏழாம் இடத்தை பார்க்கறனால திருமணம் இந்த நாலு மாதத்துக்குள்ள ஒன்றா கல்யாணம் நடந்துடும் உங்களுக்கு. இல்லை உங்கள் வாழ்க்கை துணை யாருன்னு தெரிய வரும். உங்கள் வாழ்க்கை துணை ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி யாருன்னு தெரியும், உங்கள் பெண்ணாக இருந்தால் ஒரு உங்கள் கணவன் யாருன்னு தெரிய வந்துடும். இந்த நாலு மாத காலகட்டங்களில் நல்ல வரன் தேடி வருங்க, பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு அபாரமான வளர்ச்சின்னு சொல்லலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற போகிறீங்க இந்த நாலு மாத காலகட்டங்களில். பிரிஞ்சிருந்த தம்பதிகள், பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்ல நண்பர்கள், முக்கியமாக சொல்லப்போனால் நல்ல நண்பர்கள், பழைய நண்பர்கள் உங்களுக்கு முதுகில் குத்தியிருப்பாங்க, துரோகம் பண்ணியிருப்பாங்க, சுயநலமாக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் பாருங்கள், நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் பாரு அறிமுகமாக போகிறாங்க. ஏழாம் இடத்தை guru பார்க்கறதுனால கூட்டுத்தொழில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒம்போதாம் இடத்தை guru பார்க்குறார்.
எங்கே மகர ராசி பார்க்குறார். வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். தந்தை வழி பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா மூலமாக சில உதவி கிடைக்கும். அப்பாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்துச்சுன்னா கூட அது கூட உங்களுக்கு ரெடியாக போகுது. ம மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். வெளியூர் பிரயாணம் வெற்றிகரமாக நடக்கும். உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு, உங்கள் திறமை வெளியே வரப்போகுதுன்னு அர்த்தம். நல்லா சம்பாதிச்சு நல்லா செட்டில் ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த க நாலு மாத காலகட்டங்கள் இருக்கும். ஒரு சில பேர் செட்டில் ஆயிடுவீங்க. நல்ல வேலை கிடச்சி அதே மாதிரி வேலையில் இருக்கவங்க ப்ரொமோஷன் கிடச்சி சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைச்சாலே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மாதம் மாதம் கரெக்டாக சம்பளம் வந்துடும். கவலைப்படாதீங்க. இந்த நாலு மாத காலகட்டங்களில் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். வருடகிரகங்கள் சனியும் நல்லா இருக்கார், ராகுகேது நல்லா இருக்காங்க. சரிங்களா? மாத பலன் நம்ம அப்பப்போ பார்த்துட்ருக்கோம் மாதம் மாதம். ஆனால் இந்த வருட கிரகங்கள் வச்சு தான் நம்ம பார்க்குறோம் முக்கியமாக. அது guru வந்து நாலு மாத காலகட்டங்கள் வக்ரம் அடையிறதுனால நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ரிஷபராசி நேயர்கள் மூணு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. அந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் யார், நீங்கள் என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, இந்த பூமியில் இந்த எதுக்கு பிறவி எடுத்திருக்கீங்க, நல்ல கர்மாவில் பிற பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? பொது பலன்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. ஜென்ரலாக பார்க்குறோம், நேரம் எப்படி இருக்குது, நல்ல நேரமாக கெட்ட நேரமாக, உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்க்குறோம். ஆனால் பொது பலனாக பார்க்கும்போது guru வக்ரம் அடையிறதுனால உங்களுக்கு நல்லது தான். சரிங்களா? ஏன்னா இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி அவர் தான். அப்போ திருமணம், புத்திர பாக்கியம் இதெல்லாமே இந்த நாலு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அமைஞ்சிரும். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, கிரகநிலைகளை உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள், ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து டீப்பாக தெளிவாக நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.